என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் நேற்று இரவு உன் இல்லத்தில் நடந்த, அதாவது நேற்று இரவு உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நடந்த ஒரு மிகப்பெரிய கூத்தினை பற்றி பேச வேண்டும் என்று வந்திருக்கிறேன். இந்த கூத்தை உன் இல்லத்தின் வாசலில் நடத்தியவள் யார் என்பதை இன்னும் சற்று நேரத்தில் நான் உனக்கு காட்டிவிடுவேன். காட்டிவிட்டு கருப்பனுக்கு தெரியும் அல்லவா யார் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நடத்துவார்கள் என்று. இப்போது இவள் நடத்திய கூத்து உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு பாதிப்பினை ஏற்படுத்தி இருக்கிறது அல்லது எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றது, வேறு ஏதேனும் நன்மைகள் நடந்திருக்கிறதா என்பதை பற்றியெல்லாம் உன் அப்பன் கருப்பன் உனக்கு இப்போது நான் சொல்லிவிடுகின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு இவளுக்கு என்னதான் உன் வாழ்க்கையில் தேவைப்படுகிறது என்பதை நிச்சயமாக இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சாதாரணமானவன் அல்ல. அவ்வளவு சாதாரணமாக எந்த விஷயத்தையும் யாரிடத்திலும் தெரியப்படுத்துவன் அல்ல. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு விஷயத்தை நான் உனக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் என்றால், இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் கட்டாயமாக உனக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அப்படி என்றால் சர்வ நிச்சயமாக இது என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த துன்பங்களை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக கண்டுகொள்ள வேண்டும். உன் இல்லத்தின் வாசலில் நடக்கின்ற விஷயங்கள் எதுவும் உனக்கு இதுவரையிலும் சரியாக தெரியவில்லை. என்னமோ நடக்கிறது, ஏனோ இருக்கின்றோம், ஏனோ இரவு வருகின்றது, உறங்குகிறோம் என்பது சொல்கிறோம் என்பது போலதான் உன்னுடைய மனநிலை இதையெல்லாம் எதிர்கொள்கின்றது. ஆனால் என் குழந்தை என்ன நடந்தாலும் சில நேரங்களில் இதனால் உனக்கு பாதிப்பு ஏற்படும் போது அதை என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற சில விஷயங்கள் சற்றென்று நமக்கு மனபதற்றத்தை கொடுத்துவிடும். உனக்கு இந்த விஷயத்தை சொல்வது உன் அப்பன் கருப்பன் நான் என்பதனால் எந்த விதமான மனப்பதற்றங்களும் இல்லாமல் சற்று கவனமாக கேள். எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து அப்பன் நமக்கு நல்லதற்கு தானே சொல்கிறார் என்பதை புரிந்து கொண்டு இந்த வார்த்தைகளை கேட்க தொடங்கு. கருப்பன் சர்வ சாதாரணமாக இதை கொண்டு வரவில்லை. பலமுறை ஆராய்ந்து உன் இல்லத்தில் இது நடக்கிறதா இல்லையா என்பதை பலமுறை தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் எல்லாம் எது உண்மை எது பொய் எது பொய் என்று அறிந்து கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். நடத்தி இந்த ஒரு விஷயத்தை ஒரு பெண் என்று நான் சொல்லிவிட்டேன். அப்படியானால் அந்த பெண் யார், எதற்காக இதை நடத்த வேண்டும் என்று, அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தால் நாம் அவளை அடையாளம் கண்டுகொள்வோம் என்பதையெல்லாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
என் குழந்தையே, சில காலமாகவே ஒரு பெண்ணின் பார்வை உன் குடும்பத்தின் மீது பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, எந்த நேரமும் நீ என்ன விஷயத்தை செய்தாலும் நோண்டி தோண்டி உன்னிடத்தில் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாள். ஒரு நிமிடம் கூட உன்னை அமைதியாக இருக்க விடுவதில்லை. ஒரு நிமிடம் கூட நீ நினைக்கின்ற விஷயங்களை உன்னை செய்ய விடுவதில்லை. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீயே யோசித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் உனக்கே ஆயிரம் மன கஷ்டங்கள் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த பெண்ணானவள் இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மேலும் மேலும் எதையாவது சொல்லி உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றாள். சரி, பேசத்தானே செய்கிறாள். இப்போது இருக்கின்ற ம மனிதர்கள் எல்லாம் இப்படிதானே இருக்கின்றார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் வேண்டுமென்றே அவர்கள் காயப்படுத்துவது இவர்களின் குணமாக மாறிவிட்டதல்லவா? நாம் இதையெல்லாம் கண்டுகொள்ள கூடாது என்று நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு வேலைகளையும் என்னவென்று பார்த்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் என் குழந்தையே, இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ என்னவென்று சற்று புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இத்தோடு நின்று விட்டார்களே என்று கேட்டால், இல்லை, உனக்கு பெரிதாக தோன்றாத இந்த விஷயம் அவர்களுக்கு பெரிதாக தோன்றியிருக்கின்றது. நீ பெரிதாக நினைக்க வேண்டாம் என்று நினைத்த இந்த விஷயம் அவர்கள் சாதாரணமாக நினைக்கவில்லை. அவர்கள் நேரம் போதாதமால் இதை பேசிக் கொண்டிருக்கவில்லை. எதையாவது சொல்லி உன் மனதை காயப்படுத்துவதும், எதையாவது சொல்லி உன்னை மேலும் மேலும் வேதனைப்படுத்துவதும் இவர்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த எண்ணத்தை கொண்டு இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை செய்வதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை தேடி தேடி எத்தனையோ நன்மைகள் வரத்தான் செய்கின்றது. உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள் வரத்தான் செய்கின்றது. ஆனாலும் இதையெல்லாம் நான் தாண்டி என் குழந்தை நீ ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று யோசிக்கின்றாயானால் நிச்சயமாக இதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருந்து சில மனிதர்களினுடைய உண்மையான குணங்களை நீ அடையாளம் கண் காண வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. இந்த மனிதர்கள் எல்லாம் யார்? இந்த அதிலும் குறிப்பாக இந்த பெண் யார்? இவள் என்ன செய்ய நினைக்கிறாள் என்பதை சற்று நீ கவனிக்க வேண்டும். இவளுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னவாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ என்னவென்று சற்று தெரிந்து கொள்வாய்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பேரதிசயத்தின் நேரம். எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றவர்களை இந்த கருப்பன் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு நன்மைகள் நடக்காமல் நான் ஒதுங்கி செல்ல மாட்டேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த தருணங்கள், இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்கள், கெடுதலை செய்பவர் செய்துவிட்டு போகட்டுமே, சந்தோஷம் எங்கே இருக்கின்றது என்று யோசிக்கின்றாயா? அவர்கள் நடத்துவதை நடத்தட்டும். உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை உன் அப்பன் கருப்பன் நான் அல்லவா உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். கருப்பன் நான் அல்லவா என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்த நினைக்கிறேன். அப்படியானால் எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கிவிடக் கூடாது. இந்த பெண் நினைத்ததை நடத்திவிட பல முயற்சிகளை நீ செய்திருக்கின்றாள். அதிலும் குறிப்பாக நேற்று இரவு இவள் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டு வெளியில் செல்லும் போது உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு உனக்கு ஒரு சாபத்தை விட்டுவிட்டு சென்று விட்டாள். அவள் கொடுத்த சாபம் என்ன தெரியுமா? இவர்கள் அடித்து கொண்டு சாவார்கள் என்று நாம் நினைத்தால் இங்கே எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்களே, இது எப்படி நடந்தது? இது தொடரக்கூடாத எதையாவது செய்ய வேண்டுமே என்பது போன்ற ஒரு எண்ணம் இவர்களுக்குள் வந்திருக்கின்றது. இவர்களின் இந்த எண்ணத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உனக்கு நடக்க வேண்டி இருப்பதாக அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு மீண்டும் மீண்டும் உன் இல்லத்தையே நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் உனக்கு நன்மைகள் நடந்துவிடக் கூடாது என்று இவர்கள் நினைக்கின்ற இந்த எண்ணம்தான் இந்த கருப்பனுக்கு கோபத்தை தூண்டியது. ஒருவரை பார்த்து பொறாமைப்படுவதும் அவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைப்பதும் சாகசமான காரியமாக இப்போதெல்லாம் மாறிவிட்டது. இன்று இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் யாரும் யாருக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு நொடி பொழுதிலும் நினைப்பது கிடையாது. அடுத்தவர்கள் கண்ணீர் சிந்தினால்தான் இவர்களுக்கு சந்தோஷம். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல உண்மைகளை நீ கண்டறிய வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் என்ன காரணமாக இருக்க முடியும் என்று உனக்குள் தோன்றுகின்ற இந்த தேவையற்ற சந்தேகங்களை எல்லாம் விடுத்து உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகளை எப்போதும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
உன்னோடு இருந்து உனக்கு பல கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எப்போதுமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை முதலில் புரிந்து கொள். உன் இல்லத்திற்குள் இவர்களை அனுமதிப்பதோ, இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை செவிகொடுத்து கேட்பதோ நாளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய துன்பத்திற்கான அறிகுறி என்பதை நீ புரிந்து கொள். உன்னிடத்தில் பேசும்போது நல்லபடியாக பேசுகின்றார்கள். மற்றபடி அதன் பிறகு உன்னை தேடி தேடி வரும்போது உன் பின்னால் நின்று கொண்டு உன்னை இவர்கள் அவமானப்படுத்த நினைக்கின்றார்கள். உன் வாழ்க்கையை பற்றி தவறான விஷயங்களை பற்றி இவர்கள் பேசுகிறார்கள். இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்களை நீ உணர வேண்டும். யாரையும் கண்மூடிதனமாக நம்புவதோ, யாரையும் உன் இல்லத்திற்குள் எந்த கேள்விகளும் கேட்காமல் அனுபவிப்பதோ ஒருபோதும் கூடாது. இவர்களை அனுபவிப்பதற்கு முன்னால் இவர்கள் பேசுகின்ற விஷயத்தை வைத்தே நீ நிச்சயமாக இவர்கள் யார் என்று நீ புரிந்து கொள்ளலாம். அந்த திறமை உனக்குள் இருக்கத்தான் செய்கின்றதல்லவா? உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் அங்கே உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை இவர்கள் புகுத்த முயற்சி செய்தார்கள். ஏதோ கெடுதல் இங்கு இருக்கின்றது, ஏதோ ஒன்று தீய விஷயங்கள் இங்கே நடமாடுகிறது என்று சொல்லி உன்னுடைய மனதில் ஒரு பயத்தை இவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். என்னமோ உன் இல்லத்தில் இருந்து ஒரு சத்தம் கேட்கிறது, ஏதோ நடக்கிறது என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் யாரும் உன்னிடத்தில் சொன்னால் அதையெல்லாம் என் குழந்தை நீ ஒருபோதும் நீ நம்பிவிடாதே. ஏனென்றால் இவர்கள் உன்னுடைய நிம்மதியை கெடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னை சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவிட முடியாதபடிக்கு தடுத்துவிட நினைக்கின்றார்கள். இவர்களின் எண்ணங்களில் தூய்மை இல்லை. இவர்கள் எப்போதும் உன்னை அழிப்பதாயே தன்னுடைய நோக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது ஒன்றை சொல்லி உன் மனதை ரணமாக்குவதை தன்னுடைய குறிக்கோளாக இவர்கள் கொண்டிருக்கும் போது இதையெல்லாம் சரியான காரணத்தை நீ கண்டுபிடிக்கத்தான் வேண்டும். எதுவும் இல்லாத போது, நாமே எதை பற்றியும் கவலைப்படாத போது இவர்களுக்கு ஏன் இத்தனை அக்கறை என்பதையும் சற்று நீ யோசித்து பார். என்ன நடந்தது என்று சற்று நீ சிந்தித்து பார். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள உன்னால் ஆன முயற்சிகளை நீ செய்திருக்க வேண்டும். ஆனால் அப்போது நீ விட்டு விட்டாய். இப்போது இதையெல்லாம் பின்தொடர்ந்து ஓட நினைக்கின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களை எல்லாம் கண்டு பதற்றமடையாதே. அதிலும் குறிப்பாக உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கின்றது. இந்த மனிதர்கள் செய்கின்ற வேலைகள் எல்லாம் ஒன்றுமே அல்ல.
என் குழந்தையே, இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த கருப்பன் நான் இருந்து நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உனக்கு இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நல்ல புரிதலை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான புரிதல் இல்லாமையால் நம் வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கு, மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை சேர்த்து கொண்டிருக்கின்றது. எப்போதும் இந்த புரிதல் உனக்கு வருகின்றதோ அப்போது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்த்திடாத முடியாத அளவிற்கு இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உன்னை வேண்டுமென்றே சோதிக்க நினைத்த இவர்களுக்கு தெய்வம் கொடுக்கின்ற தண்டனைகளைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். எதிர்வரக்கூடிய நாட்களில் இவர்கள் உனக்கு கொடுத்த சாபம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரியும். அது எப்படி தெரியும் தெரியுமா? இவர்கள் உனக்கு என்னெல்லாம் நடக்க வேண்டும் என்று சாபம் கொடுத்தார்களோ, நீ எப்படியெல்லாம் அழிய வேண்டும் என்று இவர்கள் சொன்னார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு நடக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அப்போது இதுவெல்லாம் தெய்வம் என்னவாக கொடுத்தது என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் இன்று வேண்டுமானால் உனக்கு சந்தேகத்திற்கு இடமானதாக இருக்கலாம். ஆனால் நாளை இவையெல்லாம் நடக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. உன் இல்லத்தில் இருந்து கொண்டு உன்னிடத்தில் நல்லபடியாக பேசி சென்று வெளியில் நின்று உனக்கு சாபம் விடுகிறார்கள் என்றால் இவர்களெல்லாம் தெய்வம் எந்த இடத்தில் வைத்திருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள். அவரவருக்கு அவரவர் செய்வது நியாயம். ஆனால் தெய்வத்தின் பார்வையில் எது நியாயமோ அதற்கு மட்டும்தான் நல்லது நடக்கும், மற்றது எல்லாம் அழிந்து போகும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்குமான சரியான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இரு. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். உன்னால் இந்த வாழ்க்கையில் அனைத்துமே நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். இனி எதற்கும் கலங்காமல் இரு. என்ன நடந்தாலும் இதிலிருந்து உனக்கான வெற்றியும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பொய்யாகி உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்லது நடக்கும். எதற்கும் கலங்காமல் இரு. கருப்பன் இருக்கும்போது இவர்களால் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்த முடியாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.